ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் அம்மா வானொலி சேவையை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார்.
அமைச்சர் அவர்களையும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
மற்றும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரையும் இங்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலம் செயல்படுத்தி வரும் அனைத்து திட்டங்களுக்கு உரிய ஆலோசனை கூறி இந்த நிறுவனத்தை வழிநடத்தும் கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களையும் கூடுதல் தலைமைச் செயலாளர்.
ஈமதி செயலியின் அம்மா சமுதாய வானொலி சேவையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள். தொடர்வது சமுதாய வானொலி சேவையை பற்றிய குறும்படம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
மகளிர் சுய உதவிக்குழு எனும் மகத்தான தத்துவத்தை கண்டுபிடித்தவர் மாபெரும் பெண்மணி புரட்சி தலைவி ஜெ. ஜெயலலிதா அவர்கள். இதனால் இன்றைக்கு கிராமப்புற தனிநபர் வருவாய் ஆண்டிற்கு ரூபாய் 60,000 நகர்ப்புற வருவாய் ஆண்டிற்கு ரூபாய் 1 லட்சத்தையும் எட்ட பெரும் பங்கு வகித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பெண்மணியும் அதிகாரம் மிக்கவர்கள்.
இதுகுறித்து செய்தியாளர் மணிகண்டனிடம் தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், அம்மா வானொலி சேவையை முதல்வர் பழனிசாமி தொடங்கி வைத்தது பத்தி சொல்லுங்க.
ராஜலட்சுமி, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக இ-மதி என்கிற அம்மா சமுதாய வானொலி சேவையை இன்று முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் இந்த வானொலி சேவையை சற்று முன் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த வானொலி சேவையானது முதன்முறையாக தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வானொலி சேவை மூலம் மொபைல் செல்போனிலிருந்தே 1 கோடி மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் அரசின் செய்திகளை நொடிப்பொழுதில் தெரிந்து கொள்வதற்காக இந்த அம்மா சமுதாய வானொலி சேவை பயன்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நேரடியாக தினந்தோறும் 1 கோடி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களோடு இந்த செயலி மூலம், இந்த வானொலி சமுதாய வானொலி மூலம் உரையாடலாம் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு அரசினுடைய வறுமை ஒழிப்பு திட்டங்கள், வாழ்வாதார திட்டங்கள், முழு சுகாதாரம், முன்னோடி தமிழகம் போன்ற பல்வேறு திட்டங்களை ஒன்றிரண்டு நொடி பொழுதுக்குள்ளாகவே இந்த வானொலி செயலி மூலம் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நகர்ப்புறமோ கிராமப்புறமோ எவ்வித இடர்பாடுகளும் இன்றி தமிழகத்தின் கடைக்கோடி கிராமம் வரை இருக்கக்கூடிய அரசினுடைய சாதனைகளையும் முக்கிய தகவல்களையும் தங்குதடையின்றி உடனுக்குடன் இந்த செயலி மூலம், இந்த சமுதாய வானொலி மூலம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு இந்த வானொலி சேவை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக அதிமுகவுடைய பேச்சுவார்த்தை குழுவில் இருக்கக்கூடிய கே.பி. முனுசாமி, வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் முதலமைச்சரை அவரது இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. ராஜலட்சுமி.
மணிகண்டன், பல்வேறு அரசியல் செய்திகள் நொடி பொழுதில் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதனால எத்தனை பேர் வந்து பயன்பெற இருக்கிறாங்க?
இது குறிப்பாக ஊராட்சி மற்றும் ஊராட்சித்துறை இருக்கக்கூடிய அனைத்து பயனாளிகளும் இதில் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 1 கோடி மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் இதில் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அரசனுடைய அனைத்து சாதனைகளையும் ஒரு நொடி பொழுதில் தங்களுடைய கைபேசி மூலமாக இந்த வானொலி சேவை மூலம் அவர்கள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.